சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சாப்பிட்றதுன்னு தெரில. ஐயோ,
கெட்ட பயல, நார பயல, வெக்கங்கெட்ட பயல.
இல்லை 100 பாத்துக்கு வந்து நல்ல பிரேக்ஃபாஸ்ட். ஆனால் இவ்வளவோ சாப்பிடுவாங்க காலையில். இந்த ஃப்ளவர் டீ வந்து குடிச்சு பார்க்கலாம். அப்படியே கலர் வந்து இதாகிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்குது. நறுமணம் எதுவும் தெரில. நல்லாயிருக்கும். வித்தியாசமாக டேஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கு. இந்த வின்டர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா வந்து டென்ட் ஸ்டேவும் இருக்குது. இப்போ நம்ம தங்கியிருக்கிறதே வந்து கம்மி தான், 220 பாத் தான் சொல்லியிருப்பேன். பட் அதை விட கம்மியாகவும் இருக்குது டென்ட் ஸ்டே. டென்ட் ஸ்டே ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது இந்த இடம். மெயினான சிட்டிலே இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேமிலியோட வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லோக்கல் வீட்டில் தங்கின அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு.
โยโยอันนี้กับอันนี้ พูดเลย อยู่
ம் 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 நான் இப்போ வந்து இந்த சியாங்ராயில் இருக்கிற முக்கியமான இடங்களுக்கும் அது இல்லாமல் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விதமான ஒரு பழங்குடியின மக்களை வந்து பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கேன். இந்த பழங்குடியின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து வளையம் போடுறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்க மியான்மர் பர்மா இருக்குல்ல, அங்கேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. இப்போ நான் இங்கே காரில் வந்து இவங்கள்ட்டே வாடகைக்கு எடுத்துட்டு நான் இப்போ அவங்க கூட போயிட்டுருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா பைக்கில் கூட நீங்கள் போகலாம். நான் என் கூட வந்து கைடு வரனால வந்து நான் இப்போ காரில் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு விளக்கி எல்லாமே சொல்லணும் அப்படின்றதுக்காக. Hi, what's your name?
Hi. My name Doi.
Toy. இவர் தான் வந்து இந்த ஹோம் ஸ்டேயில் அவங்க வச்சுருக்கவங்களோட பையன். ஸோ இவர் கூட தான் வந்து போக போகிறோம். So now we going hill tribe, neck tribe.
Neil.
சரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். ஓகே, வாங்க போகலாம் அப்படின்ட்டு. ஸோ காலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிராஃபிக்காக இருக்குது இந்த இடத்துல. எல்லா மக்களும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். அந்த கிராமத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கயன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க தான் வந்து கழுத்தில் வந்து ஸோ வளையமாய் போட்டு வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதாவது மியான்மார் பர்மாவில் வந்து 20,000 மக்கள் இருக்காங்களாம். இங்கே Thailand இல் வந்து 200 மக்கள் இருக்காங்களாமா. அந்த 200 மக்கள் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த சியாங்கராயில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கூகுள் மேப்பில் லிங்க்லாம் கொடுக்குறேன். நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா வரலாம். இங்கே உள்ளே வரத்துக்கு வந்து 300 பாத் வந்து சார்ஜ் பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து இந்த காசு டேரெக்டாக போகுது. கவர்மெண்ட்டாக செட் பண்ணியிருக்காங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அந்த மாதிரி இந்த கிராமத்துக்குள்ளே வரதுக்கு. இப்போ நம்ம 300 ரூபா கட்டி நானும் என் கூட வந்திருக்கிற டிரைவர் வந்து வந்திருக்கோம். உள்ளே அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆக்சுவலாக இந்த கிராமத்தில் பார்த்தோம்னா நாங்கள் மட்டும் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். 2 பேர் மட்டும் தான் இருக்கோம். உள்ள மக்களை யாருமே இன்னும் பார்க்கல. இங்கே தான் இருக்காங்களா இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு தெரில.
கயன் அப்படின்ற பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா பித்தளையில் கழுத்தில் வளையம் மாதிரி போடுறதுல பெயர் பெற்றவங்க. இந்த கயன் ட்ரைப் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மியான்மார்லேருந்து இப்போ Thailand இல் இருக்காங்க. ஏன் Thailand வந்தாங்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத முழுமையாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கயன் ட்ரைப் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மியான்மார், அதாவது பர்மாவில் இருக்கிறவங்க. இந்த கயன் பழங்குடியின மக்கள் எதுக்கு பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் வளையம் போடுறதில்ல, பித்தளையில் செஞ்ச கம்பியை கழுத்து ஃபுல்லாக சுற்றி அவங்களுடைய கழுத்து பகுதியை பெருசாக்கிறதுக்காக பெண்களுடைய வாழ்நாள் முழுவதும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவங்களோட நம்பிக்கை என்னென்னா மிகப்பெரிய கழுத்து இருக்கும்போது பெண்கள் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் கஷ்டமான விஷயம் என்னென்னா இவங்க கழுத்தில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பித்தளையும் 3 கிலோலேருந்து 20 கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குங்க. ரொம்பவே வலியாகவும் இருக்கும், ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் இந்த கயன் பழங்குடியின மக்கள் பயன்படுத்திட்டு வர இந்த பித்தளையை எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மற்ற பழங்குடியினர் மக்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்களே அசிங்கமாக்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கயன் பழங்குடியினரில் உள்ள பெண்கள் அவங்களுக்கு 5லேருந்து 6 வயசு இருக்கும்போது இந்த மாதிரியான பித்தளையை அணிவிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு பெண்களும் இந்த மாதிரி அதிகமாக பித்தளையை பயன்படுத்துறது கிடையாது. அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப மாதிரி 1 கிலோவோ 2 கிலோவோ அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி அணிவிச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ பிறக்கிற இந்த கயன் பழங்குடியினரோட குழந்தைகள்லாம் இந்த மாதிரி அணிவிக்கிறது கிடையாது. இப்போ ரொம்பவே கம்மியாகிட்டு வருது. Thailand இல் வடக்கு பகுதியில் வாழ்ந்துட்டு வர இந்த கயன் பழங்குடியின மக்களை பார்க்கறதுக்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் இப்போது Thailand இல் இருக்கிற வடக்கு பகுதி நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மியான்மர் பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த இந்த கயன் அப்படின்ற பழங்குடியினர் ஏன் இப்போ Thailand இல் வாழ்ந்துட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1980ல இருந்து 1990ல் பர்மாவில் நடந்த மிலிட்டரி பிரச்சனைனால அங்கிருந்து நிறைய மக்கள் வந்து Thailand டுக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்த மக்கள் தான் இந்த கயன் அப்படின்ற பழங்குடியினர். அவங்க தான் இப்போ Thailand இல் வாழ்ந்துட்டு வராங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா Thailand இல் வாழ்ந்துட்டு வர இந்த கயன் பழங்குடியினருக்கு இன்னமும் Thailand இல் குடியுரிமை கிடையாது. இன்னமும் இவங்க பர்மாவுடைய மக்கள் தான். ஆனால் இவங்க மட்டும் பர்மாலேருந்து Thailand டுக்கு வந்துட்டு போக முடியும். ஆனால் இன்னும் Thailand டோட கவர்மெண்ட் இவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் குடியுரிமை மட்டும் இன்னும் கொடுக்கல. நம்ம போன இந்த கிராமம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுற்றுலா பயணிகளுக்காக பண்ண மாதிரியே இருந்துச்சு.
ஸோ இவங்க கழுத்தில் மாட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 கிலோ வருங்க. இது எப்படி கழுத்தில் மாட்டிருக்காங்கன்னு தெரில, செம்ம வெயிட்டு. இது பார்த்தீங்கன்னா பித்தளையில் பண்ணுறது. பா செம்ம வெயிட்டாக இருக்குங்க. இது வந்து நமக்குன்னு நினைக்கிறேன்.
ส่วนใหญ่มาจากพม่า
ஆ <laughs>
อ๋อเมื่อก่อนจะ อ๋ อ
ஆ okay. சரி பாருங்க, அவங்க வந்து ஃபேஸ்புக்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ்புக் ஆ மார்க் ஜக்கர்பர்க் எங்கெல்லாம் வேலை பார்க்குது பாருங்கள்.
ஓகே.
แล้วของการแสดงไม่มี
சரி, வந்து பார்த்தோம்னா அந்த பழங்குடியின மக்களை பார்த்துட்டு வந்து இப்போ அடுத்து ப்ளூ டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். What your name? The what
วัดล่องเสือเต้น <laughs>
what long you then? Okay good. <laughs> So அந்த கோயிலை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இங்கே சியாங்ராயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். நம்ம நிற்கிறது வந்து அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். பார்க்கலாம் அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக ப்ளூ கலரில் இருக்கனால தான் வந்து இதை வந்து ப்ளூ கலர் அப்படின்னு சொல்கிறாங்க, ப்ளூ டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசலில் பார்த்தீங்கன்னா ட்ராகன் இருக்குது. வெளில பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி கோல்டில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ கோல்டு இருக்கிறது வாய்ப்புகள் கம்மி தான்.
ที่ครับ ที่
இந்த கோயிலோட பெரிய சாமியார் வந்து இந்த சேரில் உட்காந்துருப்பாராம். அவருக்கான ஒரு சேர் தான். நம்மளாம் அதில் உட்காரக்கூடாதாம்மா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இது சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பெயிண்டிங்கில் தான் வந்து இந்த கோயிலோட அழகே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஹாய், எப்படி சவுண்ட் வருது பாருங்களா, எப்படின்னே தெரியல, வித்தியாசமாக இருக்கும். Thank you. சப்பங்கா எவ்வளோ அழகாக வாசிக்கிறார் பாருங்க. எப்படி அதில் சவுண்டு வருதுன்னே தெரில, சூப்பராக இருக்குது சவுண்டு.
ஓகே. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டெம்பிள் போயிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து மதியம் சாப்பிட்றதுக்காக சேம் அதே இடத்துக்கு வின்டர் ஹவுஸ்க்கு வந்திருக்கேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா இங்கே வேறு லெவலில் இருக்குது, உண்மையிலே அருமையாக இருக்குது. நேற்று பன்னிக்கறி செஞ்சாங்க. எனக்கு பன்னிக்கறி பிடிக்காது ஆக்சுவலாக. ஸோ நேற்று பண்ணி கொடுத்தாங்க பாருங்க, வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பேசில் பண்ணி கொடுத்தாங்க. சிக்கன் பேசில்ன்றது இதுவும் ஒரு தாய் ஃபுட்டு தான். இதுவுமே அருமையாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே சாப்பிட்டேன், ஹோட்டல்லாம் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருந்துச்சு. பட் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, Thailand வந்தீங்கன்னா பன்னிக்கறினா சாப்பிட மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அருவருப்பாக இருக்கும் கேட்கும்போது. பட் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிச்சிங்க நேற்று ஆக்சுவலாக. என்னடா அது பன்னிக்கறி இப்படி இருக்குமா, இப்படி தான் இருக்குமா டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. செய்கிறத பொறுத்து இருக்குது, எப்படி அவங்க செய்கிறாங்களோ அதுதான் வந்து டேஸ்ட்டு. ஸோ இவங்க தான் வந்து cook. Very very nice cook.
Very good. You see.
Chicken, this is chicken right?
อันนี้ cook เออ chicken.
Pork pork chicken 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 basil, அப்புறம் வந்து chicken. Name, what is name?
ตุ้นไก่
தும்காய். This one கப்சக்காய்.
กะเพราไก่
காய் means chicken.
Chicken, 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 chicken.
Okay, தும்சாய். So இப்போ ரைஸோட மிக்ஸ் பண்ணிட்டேன், அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா குன்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் ஃபாலுக்கு வந்திருக்கோம். காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மேலே நடந்து போகணுமா. அருமையாக இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா. இங்கேயே கேம்ப் சைட்லாம் வேறு இருக்காமா போட்டிருக்கு. என்ன பஸ் ரூட்டு தான் இல்லை. ஆக்சுவலாக இங்கே பார்க்கும்போது வந்து அப்படியே மேகாலயாக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. மூங்கில் ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம் ரொம்ப நாள் கழிச்சு. இப்போ வந்து ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அரை மணி நேரம் மேலே ஏறி தான் போகணும். நம்ம ட்ரெக்கிங் போய் பல மாதம் ஆகுது, அதனால் நாக்கு தள்ளும் இன்னைக்கு, கண்டுக்காதீங்க. ஆக்சுவலாக அந்த காட்டுக்குள்ளே வந்து பாம்பு இருக்காமா, வேறு அனிமல் எதுவுமே கிடையாது, பாம்பு மட்டும் தான் இருக்குது. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக போகணுன்னு போட்டிருக்கு. நான் காட்டுக்குள்ளே பாம்பெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆகுது. ட்ராவலில் நான் பாம்பே பார்த்ததில்ல. அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் போகணும். நல்லா அடர்ந்த காட்டு பகுதிங்க. பட் மக்கள் அதிகமாக வரனால பாம்புகள் இருக்க வாய்ப்புகள் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். பார்ப்போம்.
Snake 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 snake. Joke. <laughs> You scared? You scared? <laughs> பயன்படுத்தியாச்சு தலைவரை. ட்ரெக்கிங் நல்லா மோசமாக போயிட்டுருக்கு. மேலே டீப்பாக ஏறி போயிட்டுருக்குங்க. ஸ்டீஃபாக இருக்குது. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் மேலே ஏறி வந்துட்டுருக்கேன். இன்னும் 300 மீட்டர் தான் இருக்குது வாட்டர் ஃபாலுக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாக்கு தள்ளி போயிடுச்சு, முடியல. நல்லா ரொம்ப நாளாச்சா ட்ரெக்கிங் போய் வேறு லெவலு. நான் ஸ்டாப்பாக இவன்லாம் ஏறி வந்ததே கிடையாது. எப்பா போய் தானே ஆகணும். வாங்க போகலாம். ஏன்னா நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணீங்கன்னா போய் ஃபாலோ பண்ணுங்கள். Tamil trekker அப்படின்னு சொல்லிட்டுருக்கோம். எப்படி ஏறி போகுது. ஃபைனலி வந்துட்டோங்க வாட்டர் ஃபால்ட்டா. எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி வாட்டர் ஃபால் பார்த்து. அருணாச்சல் லைன் பார்த்தது கடைசியாக. ஸோ வாட்டர் ஃபால் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. வந்ததுக்கு சூப்பராக நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். ஈவினிங் நேரத்தில் குளிக்க தான் முடியாது, ஏன்னா க்ளோஸ் பண்ண போகிறாங்க. நம்மளுக்கு அப்படியே குளிச்சிட்டாலும் நீச்சல் தெரியாதுல்ல. இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். சீக்கிரம் வேறு லெவல் நீச்சல் பண்ணுறோம். செம்மையாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஊர்லேயும் இந்த பழக்கம்லாம் இருக்குது போல். நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு வந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் இருக்குது, நிறையா கார்கள்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. என்னென்னு கேட்டேன், அந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணியில் வந்து தண்ணி இப்படி தான் போகுமா, அங்கெல்லாம் மக்கள் உட்காந்து டீ எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி மக்கள் வந்து என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஆற்றுல தண்ணியில் சேரை போட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பார் மாதிரி செட்டப்பில் வந்து ஆத்தங்கிற ஓரத்தில் எப்படிலாம் இங்கே பாருங்கள் மக்கள் யோசிக்கிறாங்கன்னு. செமையாக இருக்குது பாருங்கள். ஆத்தங்கரையில் தண்ணி அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, பட் இப்படி தான் வரும் போல் தண்ணி. செம்ம கூலிங்காக இருக்குது கீழே. அப்போ